கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு ஜி கே ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து பெயர் ஆர்த்தி விஐபி படிப்பு சி வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் முழுக்காதன் குலம் சுத்த ஜாதகம் மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் தொழில் விவரம் சாப்ட்வேர் பணியிடம் பெங்களூர் மாத வருமானம் இரண்டு லட்சம் விவரம் ஏழு எட்டு ஆறு வாடகை இரண்டு லட்சம் எதிர்பார்ப்பு சாப்ட்வேர் வரன் வெளிநாடு சம்மதம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேத் மணி டோட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுபவம் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி